Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல காரசாரமாக சூப்பரான ஒரு இறால் தொக்கும் டேஸ்டியான மீன் வறுவலும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மீன் வறுவல் வந்து மசால் உதிராமல் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஸ்டவ்வில் மண் சட்டி வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 4 பச்சை மிளகாய் கீறினது, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இது கூட ஒரு 20 சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கினது சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். சைடில் வந்து fish fry பண்ணுறதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணி வச்சிடலாம். இன்றைக்கி வந்து மீன் பொரிக்கிறதுக்கு 2 பீஸ் வஞ்சிர மீன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவு இருக்கும். ஒரு பீஸே வந்து பார்த்திங்கன்னா 180 ருபீஸ் சொல்கிறாங்களாங்க. நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் இந்த ஒரு பீஸ் மட்டுமே 300 ருபீஸ் 350 ருபீஸ் சொல்கிறாங்க. பட் நம்ம இந்த மாதிரி பீசஸாக வாங்கும்போது அந்த ப்ரைஸ் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்களேன். அப்புறம் நம்ம வீட்லேயும் இதை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், நமக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்லேயும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி 2 பீஸ் வந்து வஞ்சிர மீன் வந்து வாங்கியிருக்கு. இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம் இப்போ. அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறேன். அப்புறம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது நல்ல பெரிய பீஸ், என்னோடய உள்ளங்கையை விட இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அதனால் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மிளகாத்தூள்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சில பேருக்கு வந்து அந்த மிளகாத்தூளில் இருக்க காரமே சரியாக இருக்கும். ஸோ அதனால் அப்படி இருக்கவங்க மிளகுத்தூளோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து இந்த ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப குட்டி ஸ்பூன்.
அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமனில் பாதி லெமன் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குட்டி சைஸ் லெமன். பெருசாக இருக்கிறத பிழிஞ்சு விட்டிங்கன்னா புளிப்பு ஜாஸ்தி ஆயிரும். ஸோ அதனால் ரொம்ப சின்னதாக எடுத்திருக்கேன். அதை பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ அதையே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ அந்த டைமில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அந்த மீனில் மசாலாவை தடவுனீங்கன்னா சரியாக ஒட்டாது. அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த மசாலா வந்து மீனில் ஒட்டுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. காரமும் உப்பும் கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்துச்சுன்னா தான் நீங்கள் பொரிச்செடுக்கிறப்ப அந்த டேஸ்ட்டெல்லாம் வந்து கரெக்டாக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மீனில் மசாலாவை தடவி வச்சிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என் கையை விடவுமே அந்த மீனோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ மீனுக்கு மசாலா தடவி எடுத்து வச்சாச்சு. நம்ம வந்து prawn thokku பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க 3 மீடியம் சைஸ் தக்காளியை அதில் சேர்த்துடலாம். கூடவே இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்க போகிறோம். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா அதை விட ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். கம்மியாக வேணுன்றவங்க அதோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்தேன்ல, அந்த ஸ்பூனில் 1 ஸ்பூன் சீரகமும் 1 ஸ்பூன் மிளகையும் நல்லா வறுத்து ரெண்டையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க ப்ரான் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். நான் வந்து 600 கிராம் ப்ரான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அப்படியே அந்த ப்ரான்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி விட ஸ்டார்ட் ஆயிருக்கா?
இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் மட்டும் வேக வைங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும். அப்புறம் சாப்பிடும்போது ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும் அந்த prawn வந்து. ஸோ அதனால் நான் சொன்ன டைம் வரைக்கும் வேக வச்சுருங்க. இந்த தொக்கு வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா சூடான சாதத்தில் தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கட்டும். சைடில் நம்ம வந்து தவாவில் fish fry பண்ணி எடுத்துடலாம். இங்கே ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைகள் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மீன் வறுவல் தான் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால அளவாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மீனை அப்படியே இதில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த மசாலாவோடு சேர்த்து அந்த மீன் நல்லா வெந்து வரும். அப்படி இல்லைன்னா மேலாக இருக்க அந்த மசாலா மட்டும் வெந்திருக்கும். பொரிச்சதுக்கப்புறம் அந்த மீன் எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே வெந்திருக்காமல் இருக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஸ்லோவாக வேக வைக்கலாம். இப்போ மீனை ஒரு சைடு வந்து திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எதுவுமே வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வரவே இல்லை. பாருங்கள், fish fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இங்கே prawn thokku பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிருக்கு. இந்த பதத்தில் இருந்ததுன்னா தான் சாதத்தோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இன்றைக்கி வந்து சுட சுட சாதத்தோடு அந்த prawn தொக்கும் மீன் வறுவலும் வச்சு சாப்பிட போகிறோம். இந்த ரெசிபீஸை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.